உடுக்கை இழந்தவன் கை போலே ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்புங்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. பெரும்பாலும் இதை மிதுன ராசிக்காரங்களுக்கு சொல்லலாங்க. நண்பர்களுக்கு ஒருத்தர்னா, பெரும்பாலும் நண்பருக்கு ஒரு கஷ்டம்னா இந்த ராசிக்காரங்க எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் சரிங்க, அதுக்காக பாடுபடக்கூடியவங்களா இருப்பாங்க. நண்பர்களுக்கு ஒண்ணுன்னா ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்கன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்க தான். ஆனா இவங்க பொறுத்த வரைக்குமே மற்றவங்க கிட்ட உதவின்னு கேட்டு போய் நிக்க மாட்டாங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் சமன் செஞ்சு சீர்தூக்கி பார்க்கக்கூடிய துல்லியமா நீதி வழங்குறதுலயும் சரிங்க இந்த ராசிக்காரங்க கெட்டிக்காரங்க தான். என்ன ஒண்ணு, ஒருத்தர் போய் உதவி கேட்க உங்களுக்கு பிடிக்காது, எங்கேயாவது நம்மளை தப்பா நினைச்சுக்காங்களோன்னு ஒரு பரிதவிப்பு தான். மற்றபடி உங்களுக்கு பெருசா ஒரு பாரபட்சம் கிடையாதுங்க. எல்லா வேலையும் இழுத்து போட்டு ஆர்வமா செய்வாங்க. பாராட்டு கிடைச்சாலும் பெரும்பாலும் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேலை பார்க்கறது சிறப்பா இருக்கும். வாக்குஸ்தானாதிபதியா சந்திரன் இருக்கிறதால இந்த வானத்துல மேஜிக் நடக்குதுல்ல, அந்த மாதிரிதான் இவங்க வார்த்தை ஒவ்வொன்றும் மற்றவங்களை அசத்தக்கூடியதா தான் இருக்கும். பெரும்பாலும் சகோதர சகோதரிகள் மேல பாசங்கிறது அதிகமா இருக்கும். இளைய சகோதர ஸ்தானம் சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு சூரியன் வர்றதால இளைய சகோதர சகோதரர்கள் மேல அதிகமாகவே பாசம் காட்டுவாங்க. மூத்த சகோதரர் மேல பாசம் இல்லைன்னு முடிவு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க எடுக்கிற முடிவு உங்களுக்கு கொஞ்சம் சாதகமா இருக்காது. அதனால பெரும்பாலும் இவங்க இளைய சகோதர சகோதரிகள் மேல பாசங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த ராசிக்காரங்க எல்லார் நிலையிலும் யோசிப்பாங்க. ஆணோட நிலையிலும் யோசிப்பாங்க, பெண்ணோட நிலையிலும் யோசிப்பாங்க. அதாவது எல்லாரோட சூழ்நிலையும் புரிஞ்சு நடந்துக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனாலதான் இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் இவங்களை எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். ரெட்டைப்பட ராசின்னு சொல்லுவாங்க. ரெட்டையர்களை சின்னமா கொண்டவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரங்க சொல்லலாங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இதுக்கு முன்னாடி எல்லாமே ஏகப்பட்ட பாதிப்புங்க, நிறைய தொந்தரவுங்கிறது இருந்திருக்கும். நினைக்கிற காரியம் எல்லாமே நல்லபடியாக நடந்திருக்காது. தொடர்ந்து தடை, ஏதாவது ஒரு பிரச்சனை, இப்படி ஏதோ உங்க வாழ்க்கை போயிருக்குன்னு சொல்லலாம். சொந்தத்தாலையும் பிரச்சனை, சொத்தாலையும் பிரச்சனை, ஒரு நிம்மதியான சூழ்நிலை இல்லைன்னு பரிதவிச்சவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. கிரக அமைப்பு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. எதிர்காலத்தை பத்தி நீங்க பயப்பட வேண்டாம். மனசுல ஏகப்பட்ட கவலை இருந்துச்சுல்ல, அது ஒவ்வொன்றா நீங்க கூடிய நேரம் நீங்க என்ன செய்யணும்னா உணர்ச்சி வசப்படுறத இந்த நேரம் தவிர்க்கணும். திடீர் முடிவு எடுக்கிறத தவிர்க்கணும். மற்றபடி இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. யாருடைய துணை இருக்குதோ இல்லையோ, குலதெய்வத்தோட பரிபூர்ண அருளாசிங்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில் உங்களுக்கு இந்த நேரம் ஆறுதல் தான். அப்படி பார்க்குறப்ப மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயம் எல்லாமே சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
மிதுன ராசி அன்பர்கள் இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கிறது நல்லதுதான். அதாவது தீர்க்க முடியாத பல பிரச்சனை இருக்குது, மனசுல ஏகப்பட்ட வலியோட நான் தவிக்கிறேன், என்னால ஒரு நல்ல நிலைமையில இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்க இந்த நேரத்துல சஷ்டி விரதம் இருக்கிறது நல்லது தாங்க. சஷ்டி விரதங்கிறது பெரும்பாலும் குழந்தைக்காக இருக்கக்கூடியதுங்கிறது பெரும்பாலும் உண்மைதான். ஆனா வாழ்க்கையில பல தடை நீங்க நினைக்கக்கூடியவங்க இந்த நேரத்துல நீங்க விரதம் இருக்கிறது நல்லதுதான். மகா கந்த சஷ்டி விரதங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான நாட்கள். இந்த நாட்களை தொடர்ந்து நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில நீங்க முன்வைக்கக்கூடிய வேண்டுதல் எல்லாமே நிச்சயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில மிதுன ராசி என்பவர்கள் இந்த நேரத்துல முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. விரதத்தோட முதல் நாள் இருந்தே வீட்டை நல்லா சுத்தம் செஞ்சு மஞ்சள் நீர் தெளிச்சுக்கிறது நல்லதுங்க. விரத நாள் காலையிலிருந்து நீராடி தூய்மையான ஆடை அணிஞ்சு காலை மாலை ரெண்டு நேரமும் முருகப்பெருமானுக்கு பூஜை செஞ்சு விரதம் இருந்துட்டு வர பாருங்க. ஆனா பகல்ல தூங்கக்கூடாது. இந்த விஷயத்தை நீங்க செஞ்சுட்டு வரப்ப கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல உண்டாகும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே தடப்பட்ட ஒவ்வொரு காரியமும் நல்லபடியா நடக்குங்க. சுறுசுறுப்பா வேலை செஞ்சு முடிப்பீங்க. வீட்டுல தடப்பட்ட சுபகாரியம் நடக்கும். நண்பர்கள் வகையில நல்ல மாற்றம். இந்த நேரம் உங்க வாழ்க்கை தரங்கிறது ஒருபடியாவது உசந்து நிற்கும். அது நட்பு வகையில சிறப்பா இருக்குது. வேலை வியாபாரம் எல்லாமே சிறப்பா இருக்குது. வருமானம் ஒரே சீரா இருக்கும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பு தாங்க. இந்த நேரம் உங்களுக்கு பெண் தெய்வத்தோட துணைங்கிறது இன்னுமே பக்கபலமா இருக்குது. அதனால வீட்டுக்கு பக்கத்துல எந்த பெண் தெய்வம் இருந்தாலும் சரிங்க, துர்க்கையா இருந்தா இன்னும் சிறப்பு. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்கள் அங்க போய் தீபம் போட்டு வழிபாடு செய்ய பாருங்க. சிவப்பு, அதாவது குங்குமம் சிவப்பு, இது எல்லாமே நீங்க வாங்கி கொடுத்து தொடர்ந்து நீங்க பூஜை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப இன்னுமே அற்புதமான பலன்கிறது உங்களுக்கு இந்த நேரத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தீப வழிபாட்டை விட சிறந்த பரிகாரங்கிறது எதுவுமே இல்லை. அதனால முதல் வேலையா தொடர்ந்து நீங்க குலதெய்வத்தோட ஒரு அனுகிரகம் நிறைஞ்சிருக்கிறதால குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து இதே மாதிரி செய்ய பாருங்க. அதே மாதிரி பெண் தெய்வ வழிபாடை, துர்க்கை வழிபாடை இந்த நேரம் செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்பேற்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, தனஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறாரு. வருமானத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம். இந்த நேரம் உங்களால சமாளிக்க முடியும். பாகிஸ்தானத்துல வக்கர சனி இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே ராகுவோட இணைஞ்சிருக்கிறாரு. வருமானம் ஒரு பக்கம் இருக்குது பாத்தீங்களா, அதே மாதிரி கொஞ்சம் செலவும் இருக்கும். ஆனா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்காதுங்க, சமாளிச்சிடலாம். எவ்வளவு முயற்சி செஞ்சாலுமே கொஞ்சம் இந்த நேரம் செலவுங்கிறது உங்களால தவிர்க்க முடியாது. அதனால முடிஞ்ச வரைக்குமே சுப செலவா மாத்திக்கங்க. உங்க குழந்தைகளுக்காக ஏதாவது இந்த நேரம் அவங்களுக்கான எதிர்காலத்துக்கான செலவு செஞ்சாலும் சிறப்பு தான். திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பலன் கிடைக்காதுன்னு சொல்லலாம். அதாவது நல்ல வரனா அமைகிறது கொஞ்சம் சந்தேகம் தான். பணம் செலவாகுமே தவிர பலனை எதிர்பார்க்க முடியாது. அதனால கொஞ்சம் இந்த நேரம் திருமண முயற்சியில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. நண்பர்கள் சொந்த பந்த வகையில பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்கள்ல இயல்புலேயே நீங்க உதவி கேட்டு நிக்க மாட்டீங்க தான். ஆனா இந்த நேரம் உங்களால அவங்க பலனடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண இழப்பு கொஞ்சம் உண்டாகுங்க. அதனால இந்த பண விஷயத்துல கவனமா இருந்துக்கங்க. என்னதான் நண்பர்கள் சொந்த பந்தமா இருக்கட்டும், அவங்களுடைய பண பிரச்சனையில நீங்க தலையிடாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது, உங்க எதிர்காலத்துக்கு நல்லது. ஏற்கனவே சொந்த பந்த வகையில இந்த பணத்தால தாங்க உங்களுக்கு பிரச்சனையே. அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. வேலன் வர்றப்ப உத்தியோகத்துல பாகிஸ்தானத்துல வக்கர சனி பகவான் இந்த நேரம் ராகுவோட சேர்ந்திருக்கிறாரு. வேலை சுமை கொஞ்சம் அதிகம்தான். வேலையில பொறுத்த வரைக்குமே மனசு ஒரு குழப்பமா இருக்கும். எதிர்காலத்தை நினைச்சு பயப்படுவீங்க. கண்டிப்பா அதை தவிர்க்க பாருங்க. கவலை இருந்தா இன்னும் தான் உங்களுக்கு மன அழுத்தம், மன பாதிப்பு உண்டாகும். அதனால இந்த நேரம் நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்துங்க. உணர்ச்சி வசப்படுறது வேண்டாம். திடீர் முடிவெடுக்கிறது வேண்டாம். எதுவாக இருந்தாலும் இந்த நேரத்துல ஆற போடுறது தான் நல்லது. தொழில் வியாபாரத்தில் பொறுத்த வரைக்குமே புதுசா முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. முன்பணம் இல்லாம எந்த விஷயத்தையும் செய்யறது வேண்டாம். ஒரு பொருளே அனுப்புறீங்கன்னா, வியாபாரிகள் ஒரு சரக்குகளை எல்லாம் அனுப்புறீங்கன்னா கொஞ்சம் அதை கண்டிப்பா குறைச்சிக்கணும். கூட்டாளிகள் வகையில கொஞ்சம் கருத்து வேறுபாடு தருவாங்க. ஏன்னா இந்த நேரம் ஏற்கனவே கூட்டு தொழில தான் உங்களுக்கு பாதிப்பு. இந்த நேரத்துலயுமே கொஞ்சம் பிரச்சனை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கனிவா நடந்துக்க பாருங்க. பேச்சுல இனிமையா இருக்க பாருங்க. எதுவா இருந்தாலும் சரிங்க, விசாரிச்சுக்கணும் முன்னாடியே. இந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க எல்லாமே சந்தை நிலவரத்தை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு விசாரிச்சுக்கிட்டு அதுக்கு பின்னாடி எதுவாக இருந்தாலும் செய்ய பாருங்க. ஏன்னா விலை நிர்ணயங்கிறது கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் நியாயமில்லாத விஷயம் எல்லாம் நடக்கிற மாதிரி இருக்கும். நிறைய போட்டி இருக்கும். அதை நினைச்சே கவலைப்படுவீங்க. எதுவா இருந்தாலும் நீங்க சரியா கவனம் கொடுத்தா போதும், அற்புதமா இருக்குது, லாபத்தை கொண்டு வர முடியும். அதுல எந்த பாதிப்புமே இல்லை. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓட்டி போறாம இல்லாத காலம் இந்த நேரம் இல்லைங்க. ஓட்டி போறாம உண்டுதான். வழக்கத்தை விட வருமானங்கிறது கொண்டு வரது கொஞ்சம் சிரமமா இருக்கும். வாய்ப்பு இல்லாம நீங்க தேடுற மாதிரி தான் இருக்கும். ஆனா சரியா வாய்ப்பை பயன்படுத்திக்கக்கூடிய நேரம் ஆரம்பத்துல இருந்து திட்டமிட்டா இந்த காலம் சிறப்பு தான். மனசுல 1008 ஆசை இருக்கலாம். ஆனா இந்த நேரம் சிக்கனமா இருக்க பாருங்க. ஏன்னா அவ்வளவுக்கோ வருமானம் கலைத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு கிடைக்குமான்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் சந்தேகம் தான். எதிர்பார்க்குற அளவுக்கு வருமானம் இருக்காது. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல செலவை சமாளிக்கணும்னா கொஞ்சம் சிக்கனமா தான் இருந்தாகணும். மற்றபடி உங்களுக்கு பெருசா பாதிப்பு இல்லை. புகழ் பாராட்டு எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு தான் கொஞ்சம் குறைவா இருக்கும். வாய்ப்பை தேடுற மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த நேரம் திட்டமிடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு சுக்கிரனுடைய அமைப்பு இந்த நேரம் கொஞ்சம் அனுகூலமா இல்லை. யார்கிட்ட பழகுறதா இருந்தாலும் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. சாதாரணமாவே இந்த காலகட்டங்களில் உங்க மேல சந்தேகங்கிறது கொஞ்சம் இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். உயர்மட்ட தலைவர்கள் பத்தின கருத்து பேசுறப்ப கொஞ்சம் கவனமா இருங்க. மத்தவங்க கிட்ட அதை பத்தி விவாதம் செய்யறது வேண்டாம். உங்க வாய் வார்த்தைகளை வாங்குறதுக்காக நிறைய விஷயங்கள் செய்வாங்க. ஆனா கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா புதன் வக்கரகதியில இருக்கிறாரு. தான் பலத்தை இழந்து நிக்கிறதால பாடுபடணுங்க. அடிக்கடி உடம்பு நீங்க படிக்கணும்னு நினைச்சா கூட உடம்பு ஒத்துழைப்பு தராது. ஆரோக்கிய பாதிப்பு கொஞ்சம் கொடுக்கும். சகவாச தோஷம் வேற இருக்கிறதால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. யார்கிட்டையும் அதிக நெருக்கம் காட்டுறது வேண்டாம். இல்லைன்னா தேவையில்லாத மன உளைச்சல், தேவையில்லாத பழக்கத்துக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை, உங்க பேர் கெட்டுரும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. எதிர்காலம் நல்லபடியா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா படிப்புல கவனம் கொடுக்கணுங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. யார்கிட்டையும் அதிக நெருக்கம் காட்டுறது வேண்டாம். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு விளைச்சல் வருமானம் ஓரளவுக்கு சிறப்பு தான். கொஞ்சம் உழைக்க வேண்டியதா இருக்கும். அதாவது முன்னைய விட கொஞ்சம் அதிகமா உழைக்கிற மாதிரி தான் இருக்கும். பழைய கடன் பிரச்சனை தாங்க உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே பாதிப்பு. ஆனா விவசாயத்துக்கு தேவையான விஷயம் கிடைக்கும். உரமா இருக்கட்டும், விதையா இருக்கட்டும், சகல சௌபாக்கியமும் சகல வசதியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் கொஞ்சம் உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு, சரும உபாதை, உடல்ல ஒரு சோர்வு கொடுக்கும், அவ்வளவுதான். இருந்தாலும் தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிட்டீங்கன்னா குணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, பாதிப்பு இல்லை. நீங்களுமே கொஞ்சம் தொழிலில் விவசாயத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்க கவனம் கொடுக்கணும், அவ்வளவுதான்.
பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்க பாருங்க. வேலை பார்க்குற பெண்களா இருந்தா வேலையிலையும் கொஞ்சம் வேலை சும்மா அதிகம், மன அழுத்தம் அதிகமா இருக்கும். வீட்லயும் கொஞ்சம் மன அழுத்தம் அதிகமாக தான் இருக்கும். அதனால நேரம் கிடைக்கிறப்ப எல்லாமே கொஞ்சம் ஓய்வு எடுக்க பாருங்க. யோகா தியானம் செய்யறது நல்லது. உங்களுக்கு எது பிடிக்குமோ, இஷ்ட தெய்வ வழிபாடு செஞ்சாதான் பிடிக்கும், எனக்கு பாட்டு கேட்டாதான் பிடிக்கும், ஒரு கோவில் குளம் எல்லாம் போயிட்டு வந்தாதான் பிடிக்கும்னா அதை செய்ய பாருங்க, சிறப்பா இருக்குது. வேலையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கண்டிப்பா செய்வாங்க, ஆனா கவனம் கொடுத்தா சிறப்பா இருக்குது. திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய பெண்களா இருந்தா இந்த காலத்துல கொஞ்சம் திருமணத்தை நீங்க எதிர்பார்க்கறது தவிர்க்கிறது நல்லது. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு நல்ல வரன் அமையக்கூடிய யோகங்கிறது உண்டாகும். அதே மாதிரி அதிகமான உடல் உழைப்பை கொஞ்சம் குறைக்க பாருங்க. வெளியில அதிகமா நீங்க அலையிறதை கொஞ்சம் கண்டிப்பா தவிர்க்க பாருங்க. மற்றபடி இந்த நேரம் சிறப்பு தாங்க. நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, குலதெய்வ கோவில்ல இதே மாதிரி வழக்கம் போல வழிபாடு செய்ய பாருங்க. ஞாயிற்றுக்கிழமையானா வீட்டுக்கு பக்கத்துல எந்த கோவில் இருந்தாலும் சரி போய் தீபம் போட்டுட்டு வர பாருங்க.
அங்க.
எந்த தோஷமா இருந்தாலும் நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த துப்புரவு பணியாளர்கள் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி செய்ய பாருங்க. நீர், மோர், பானகம், உணவு வாங்கி தரது நல்லது. ஒரு சின்ன பண உதவி செய்யறதாவது நல்லது. உங்க கையால பொறுத்த வரைக்குமே இந்த விலங்குகளுக்கு, பறவைகளுக்கு உங்களால இந்த உணவு தானம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இன்னும் சிறப்பான பலன் கிடைக்கும். குறிப்பா இந்த பறவைகளுக்கு நீங்க தானியங்கள் கொடுக்கறது இன்னும் கொஞ்சம் நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டாகும். இதனால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உண்டாகும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மிதுன ராசி அன்பர்கள் உங்க வீட்டுல பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்துல இந்த அணிலோ இந்த பறவைகள் மாதிரியான ஒரு விலங்குகளோ உங்க வீட்டுல தன்னுடைய சந்ததியை விருத்தியடையக்கூடிய வாய்ப்பு இருந்தா கண்டிப்பா உங்க வீட்டுல குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால மறக்காம குலதெய்வத்தோட அருளாசி பெற முயற்சி செய்ய பாருங்க. குலதெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்க. அதுதான் அந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். தலைக்கு வர பல பிரச்சனை தலைப்பாகையோட போகுதுன்னா உங்க குலதெய்வத்தோட அருளாசிங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்குது. அதனால கண்டிப்பா குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.